கோவையில் ராமாயண காலத்தில் தொடர்புடைய கோவில் என்னும் சிறப்பு பெற்ற பெரிய தடாகம் அனுவாவி சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் கும்பாபிஷேக விழா வரும் 25ஆம் தேதி வெகு விமர்சையாக நடைபெற உள்ளது. கோவையில் பெரிய தடாகம் பகுதியில் நீர்வளமும் மலைவளமும் நிலவளமும் பெற்று முருகனுக்கு மிக பொருத்தமான அமைய பெற்றுள்ள அனுவாவி சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் ராமாயண காலத்தில் தொடர்புடைய தலமாக விளங்குகிறது. குழந்தை பாக்கியம் வேண்டுபவர்களுக்கு அருள் புரிவதிலும், திருமண தடை உள்ளவர்கள் சுவாமிக்கு தாலி, வஸ்திரம் காணிக்கை செலுத்தி கல்யாண உற்சவம் நடத்தி திருமண தடை அகல்வதிலும் சிறப்பு வாய்ந்த இக்கோவிலின் மகா கும்பாபிஷேக விழா வரும் 25ஆம் தேதி நடைபெற உள்ளதாக நிர்வாகிகள் தெரிவித்துள்ளனர். மேலும் விழாவிற்கான ஏற்பாடுகளை வள்ளியம்மன் ட்ரஸ்ட், ஃபெஸ்ட் குழுமம், நல்லறம் அறக்கட்டளை, உறவுகள் அறக்கட்டளை உள்பட தன்னார்வ அமைப்புகள் பலர் இணைந்து செய்துள்ளனர்.
அனைவருக்கும் வணக்கம். நான் அருண் பிரசாத்ங்க, கோயில் கமிட்டி சார்பாக ஒரு பத்திரிகை செய்தி. வருகின்ற 25ஆம் தேதி பெரிய தடாகத்தில் அமைந்துள்ள அனுபாவி சுப்பிரமணியர் சுவாமி திருக்கோயிலோட கும்பாபிஷேக விழா வந்து மிக சிறப்பாக நடைபெற உள்ளது. இந்த விழா நிகழ்ச்சிகள் செவ்வாய்க்கிழமை 24ஆம் தேதி மாலை 6 மணிக்கு விநாயகர் பூஜையோடு யாகசாலை பூஜைகள் வந்து துவங்கி நடைபெற உள்ளதுங்க. புதன்கிழமை 24ஆம் தேதி காலை 9 மணியிலிருந்து 10:30 மணிக்குள்ள கொடிமர பிரதிஷ்டை நடைபெற உள்ளது. அதனுடைய பூஜைகள் எல்லாம் தொடர்ந்து 25ஆம் தேதி காலை 8 மணியிலிருந்து காலை 9:20க்குள் உங்களுக்கு பார்த்திங்கன்னா கோயில் கும்பாபிஷேகம் வந்து மிக சீரும் சிறப்புமாக நடைபெற உள்ளது. அதை தொடர்ந்து இங்கே வந்து அன்னதானமும் மாலை வந்து வள்ளி தெய்வானை முருகர் திருக்கல்யாணமும் நடைபெற உள்ளது என்பதை அன்போடு இங்கே தெரிவித்துக் கொள்கிறேன்.